நான் செய்கிறேன். I do it. நாங்கள் சென்றோம். We went. போய்விடு. Go away. புரிந்ததா? Got it? போகலாம். Let's go. நான் திறந்தேன். I opened. ஏன் கூடாது? Why not? இப்போதுதான். Just now. நீ கொடுத்தாய். You gave. அவர்கள் பார்த்தார்கள். They saw. வீசி எறி. Throw it. அது அல்ல. Not that. இது அல்ல. Not this. அதை ஒட்டவும். Paste it. சீக்கிரம். Hurry up. வெளியேறுங்கள். Step out. மகிழுங்கள். Have fun. நான் செய்தேன். I did it. வேகமாக ஓடு. Run fast.